அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் கோலா. பீட்ரூட் கோலா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சுவையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சுவையாக இருக்கும் பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைகள் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். கறி கோலா மாதிரியே இருக்கும், மட்டன் கோலா மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த கோலா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் கோலா. பீட்ரூட் கோலா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு அரை பீட்ரூட் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம் பருப்பு. இது ரெண்டையும் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிடுவோம். கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கிறலாம். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நல்ல தண்ணி ஊற்றி நம்ம நல்லா ஊற வச்சுக்குவோம். இது ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும் பருப்பு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்போ பார்க்கலாம். இது பருப்பு ஊறம் கொட்டி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தோலை சீவிட்டு நல்லா சீச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இதே மாதிரி எல்லாத்தையும் சீச்சுக்கிடுவோம். பாருங்கள், இந்த கோலா உருண்டைக்கு தேவையான மல்லித்தழை, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தேங்காய், இஞ்சி, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, ஜீரகம், சோம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிக்கிடுவோம் வாங்க. இப்போ இதில் மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் என்ன செய்யணும்னா இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், கசகசா, இஞ்சி எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடலாம். இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்து இப்போ இதை ஒரு போடு போட்டுக்கிட்டு வந்துடலாம். ஏன்னா அரையாது, அதனால் இதை சீக்கிரமாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே அரைச்சாச்சு. ஒன்று ரெண்டாக தான் அரைஞ்சிருக்கு. இப்போ இதோட எல்லாத்தையும் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூட பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்சு வச்சுருந்த கடலைப்பருப்பும் துவரப்பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதையும் இதோட மிக்சியில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது ஒன்று ரெண்டாக தான் அரைஞ்சிருக்கு. இப்போ மிக்சி ஜாரில் இந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இதுவும் ஒன்று ரெண்டாக அரைஞ்சிருக்கு. இப்போ இதோட நம்ம திருவி வச்சுருக்க இந்த பீட்ரூட்டையும் சேர்த்துக்கலாம்.
பீட்ரூட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் பொட்டுக்கடலை, இது பைண்டிங்காக, அப்போ தான் நல்லா ஒட்டி வரும். இப்போ இதில் வந்து தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. அவ்வளவுதான். இதை எடுத்துக்கிடலாம். இப்போ இது கூடவே நம்ம தேங்காயும் சேர்த்துக்கலாம். முன்னாடியே சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்குங்க. சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி அதையும் அரைச்சிக்கிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இந்த விழுது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போ பவுலில் மாற்றியாச்சு. இப்போ இதில் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதை கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு சரியாக தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தெரிஞ்சால் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம் இதில். இப்போ வாங்க இதை பொரிச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், ஒரு சட்டி வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிகிட்ருக்கு. இப்போ இதில் நம்ம சின்ன சின்ன உருண்டையெல்லாம் உங்களுக்கு வடை மாதிரியும் போட்டுக்கலாம், அதே மாதிரி உருண்டையாகவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி போட்டுக்கலாம். நான் உருண்டையாக போடுறேன். இப்போ பாருங்கள், இதே மாதிரி எல்லா மாவுகளையும் ஒரே மாதிரி உருண்டையெல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் வடை மாதிரி தட்டி போட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் இதுங்களோட சாப்பிட்றதுக்கு இந்த பீட்ரூட் கோலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள்லாம் பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைகள் கூட இந்த சாப்பிட்டு வச்சா சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தயிர் சாதத்தோட சாப்பிட்றவங்களாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். லேசாக ரொம்ப அது வைக்காமல், ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வேகும். இப்போ நல்லா நல்லா உருண்டையும் நான் போட்டுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ எல்லா உருண்டையும் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போடணும் சின்ன சின்ன உருண்டையெல்லாம். ரொம்ப பெருசாக இருந்தாலும் உள்ளே வேகாது. அதனால் நல்லா உள்ளே வேகிற மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒவ்வொன்றா அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். பிடிக்கவெல்லாம் மாட்டாது, ஆனால் நம்ம தான் உடச்சிருப்போம் என்னமோன்னு ஒரு இதாக இருக்குது. அவ்வளோ உடையாதானா பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். அதே மாதிரியே எல்லாத்தையும் திருப்பி விட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கோலா எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த பீட்ரூட் கோலா ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அம்புட்டு நல்லாயிருக்கும். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாம் நல்லா வெந்துருச்சு. நீ இதை எடுத்துக்கிடலாம்.
வெந்துருச்சு. இப்போ இது எல்லாமே எடுத்துக்கிடலாம். எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொரித்து அதோட சேர்த்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பீட்ரூட் கோலா ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்கள் பெரிய பெரிய லைக்கில் தான் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். இந்த கோலா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.